போரின் பதினொன்றாவது நாள். பீஷ்மர் அம்புகளின் படுக்கையில் வீழ்ந்த செய்தி கௌரவர்களின் அணியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. துரியோதனன் கோபமும் பயமும் கலந்த மனநிலையில் தன் ஆசானான துரோணரை அழைத்து வந்து சொன்னான், குருவே, பீஷ்மரை இழந்து நாங்கள் தளர்ந்துள்ளோம். இனி இந்த யுத்தத்தை வெல்ல நீங்களே மட்டும் தகுதியுடையவர். துரோணர் கண்களை தாழ்த்தி அமைதியாக பதிலளித்தார். நான் தளபதி பொறுப்பை ஏற்கிறேன். ஆனால் நினைவில் கொள் துரியோதனா, பாண்டவர்கள் என்னுடைய மாணவர்கள். அவர்களுக்கு அழிவு வரவேண்டும் என என் உள்ளம் விரும்பாது. ஆனால் யுத்தத்தை நிறுத்தவும் முடியாது. என் கடமையைச் செய்வேன். துரியோதனனின் மனம் கொஞ்சம் உறுதியாகியது. அவர் துரோணரை தளபதியாக அறிவித்தான். அன்று காலையில் துரோணர் பேரழிவை ஏற்படுத்தும் ஒரு பெரிய அணிவகுப்பை அமைத்தார். அவரது முகத்தில் கடினம், கண்களில் தீப்பொறிகள். பாண்டவர் அணியில் கிருஷ்ணர் ரதத்தில் நின்றபடி அணிவகுப்பை பார்த்து அர்ஜுனனிடம் சொன்னார், இன்றும் கடுமையான நாள் அர்ஜுனா. உனக்கு வில்லறையை கற்றுத்தந்தவர் இன்று எதிரணியில் நிற்கிறார். புகை, தூசி, கூக்குரல்கள் அனைத்தையும் கிழித்தபடி போர் தொடங்கியது. துரோணர் ஒரே நேரத்தில் பலரை களைவதற்கான வலிமையுடன் மின்னல் போல போர்க்களத்தில் பாய்ந்தார். அவரது ஒவ்வொரு அம்பும் மரணத்தை அழைக்கும் ஒன்று போல. பீமன் அவரை எதிர்கொள்ள முன்வந்தான். ஆனால் துரோணர் ஒரே கணத்தில் பீமனின் ரதத்தை நொறுக்கினார். அர்ஜுனன் பாண்டவர்களின் பக்கமிருந்து அழிவை தடுக்க வியப்பூட்டும் வல்லமைக்குச் சான்றாக போரிட்டான். அம்புகள் மழையாக பறந்தன. ஆனால் துரோணரின் உள்ளத்தில் ஒரே நோக்கம், அர்ஜுனனை உயிரோடு பிடிக்க வேண்டும். அவரை சிறைப்பிடித்து யுத்தத்தை முடிக்க வேண்டும். அன்று முழு பகல் துரோணரும் அர்ஜுனனும் புயலும் தீயும் மோதுவது போல போரிட்டனர். மாலை சூரியன் செங்கதிர்களுடன் கீழிறங்கும் போது யுத்தம் நிறுத்தப்பட்டது. கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து மெதுவாக சொன்னார், இன்று துரோணரின் ஆற்றல் வெளிப்பட்டது. நாளை அவர் இன்னும் கொடூரத்துடன் வருவார். பதினொன்றாவது நாள் முடிந்தது. ஆனால் குருக்ஷேத்திரத்தின் வானில் துரோணரின் அம்புகளின் இசை இன்னும் ஒலித்துக் கொண்டிருந்தது.